ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்குற சாரி காதி காட்டன் சாரி. இது வந்து நம்ம பவளமல்லி பூ டிசைன் போட்டது. அந்த டிசைன் வந்து எம்ப்ராய்டரியில் தான் வருது. அதே மாதிரி பல்லுல வந்து உங்களுக்கு டேசல் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே டிசைன், இந்த பவளமல்லி டிசைன் தான் இருக்கும். இந்த சாரி வித் ப்ளவுஸோட வருது. ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் உள்ள ப்ளவுஸ் தான். உங்களுக்கு சாரிக்கு கலர் காம்பினேஷன் கான்ட்ராஸ்ட் கலர்ல அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. சாரியும் ப்ளவுஸும் நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த சாரிக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும் அந்த ப்ளவுஸ் எல்லாமே. இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா 720 ரூபாய்க்கு உங்களுக்கு சாரி வித் ப்ளவுஸோட கிடைக்குது. ப்ளஸ் ஷிப்பிங், அதாவது 720 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கோட உங்களுக்கு இந்த சாரி வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இதில் ஏதாவது ஒரு சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 6லேருந்து 7 நாளில் சாரி உங்கள் கைக்கு வரும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் நீங்கள் அதை ஓப்பன் வீடியோ எடுக்கணும். ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், அதுக்காக. அதே மாதிரி கலரு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா டெய்லி வீடியோ போட்டுட்டு இருக்கோம், அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன்லாம் ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச நீங்க சாரியை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்க ஒரு ரீசெல்லரா இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல ஜாயின் பண்ணிட்டு நீங்க டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிசினஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துக்கிறதுக்கு நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.